தமிழ் சினிமா வரலாற்றில் தவிர்க்க முடியாத இரண்டு பெரிய தூண்கள் எம்ஜிஆரும் சிவாஜியும். எம்ஜிஆர் 1936 சதிலீலாவதி என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி அடுத்த 10 வருடங்கள் அவர் வெளியே யாருக்குமே தென்படவில்லை. 1947இல் வந்த ராஜகுமாரி படத்தின் மூலமே மக்களின் கண்களுக்கு தென்பட்டார். அதன் பின்புதான் அவரது வெற்றி கணக்கு ஆரம்பமானது. ஆனால் நடிகர் சிவாஜி கணேசன் 1952இல் பராசக்தி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். அவரின் முதல் படமே வெற்றி படமாக இருந்தது. வாருங்கள், இவர்கள் இருவரின் வெற்றி தோல்வி பற்றி காண்போம். இவர்கள் இருவரும் சேர்ந்து கூண்டுக்கிளி என்ற ஒரு திரைப்படத்தில் இணைந்து நடித்தனர். அதன் பின்பு இவர்கள் இருவரும் நடிக்கவே இல்லை. ஆனால் இருவரும் நல்ல நண்பர்கள். ஆனால் இவரது ரசிகர்கள் கீரியும் பாம்புமாகவே இருந்தனர் கடை இறுதி காலம் வரை. 1956இல் எம்ஜிஆருக்கு அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற திரைப்படம் திரைக்கு வந்து மாபெரும் வெற்றி பெற்றது. அதே போன்று சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வந்த திரைப்படம் அந்த காலகட்டத்தில் செல்வம் என்ற படம் தோல்வியை கண்டது. 1956இல் தாய்க்கு பின் தாரம் எம்ஜிஆருக்கு மாபெரும் வெற்றி. சிவாஜி அவர்களுக்கு வாழ்விலே ஒரு நாள் மாபெரும் தோல்வி. 1957இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு ராஜராஜன் என்ற படம் தோல்வியை கண்டது. சிவாஜி அவர்களுக்கு வணங்காமுடி என்ற படம் மாபெரும் வெற்றியை கொடுத்தது. 1958இல் எம்ஜிஆருக்கு நாடோடி மன்னன் என்ற படம் மாபெரும் வெற்றி, பிளாக் பஸ்டர் மூவி என்பார்கள். அதே போன்று சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சாரங்கதாரா என்ற படம் தோல்வியை கொடுத்தது. 1960இல் எம்ஜிஆருக்கு மன்னாதி மன்னன் வெற்றி படம். சிவாஜி அவர்களுக்கு பாவை விளக்கு தோல்வியை கொடுத்தது. 1961இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு தாய் சொல்லை தட்டாதே வெற்றி படம். அதே போன்று சிவாஜி அவர்களுக்கும் கப்பலோட்டிய தமிழன் என்ற படம் மாபெரும் வெற்றியை கொடுத்தது. 1962இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு ராணி சம்யுக்தா என்ற படம் தோல்வியை கொடுத்தது. சிவாஜி அவர்களுக்கு பார்த்தால் பசி தீரும் வெற்றியை கொடுத்தது. 1962இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு தாயை காத்த தனையன் வெற்றி படம். சிவாஜி அவர்களுக்கு படித்தால் மட்டும் போதுமா, இருவருக்குமே வெற்றிதான். 1962இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு விக்கிரமாதித்தன் தோல்வியை கொடுத்தது. சிவாஜி அவர்களுக்கு பந்தபாசம் வெற்றியை கொடுத்தது.
1963இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுத்து வைத்தவள் வெற்றி படம். சிவாஜி அவர்களுக்கு சித்தூர் ராணி பத்மினி தோல்வியை கொடுத்தது. 1963இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு பரிசு வெற்றி படமாக அமைந்தது. சிவாஜி அவர்களுக்கு அன்னை இல்லம் வெற்றியை கொடுத்தது. 1964இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு வேட்டைக்காரனும் சிவாஜி அவர்களுக்கு கர்ணனும் மோதின. இரண்டுமே வெற்றி படம்தான். 1964இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு தெய்வத்தாய், சிவாஜி அவர்களுக்கு கை கொடுத்த தெய்வம் இரண்டுமே வெற்றி படம்தான். 1964இல் வந்த படம் எம்ஜிஆருக்கு படகோட்டி, சிவாஜிக்கு நவராத்திரி இரண்டுமே மாபெரும் வெற்றியை கொடுத்தன. 1965இல் எம்ஜிஆருக்கு எங்க வீட்டு பிள்ளை, சிவாஜி அவர்களுக்கு பழனி தோல்வி படமாக அமைந்தது. 1965 எம்ஜிஆருக்கு ஆயிரத்தில் ஒருவன், சிவாஜி அவர்களுக்கு திருவிளையாடல் இரண்டுமே வெற்றி படம். 1965இல் வந்த எம்ஜிஆரின் ஆசை முகம் மாபெரும் வெற்றியை பெற்றது. சிவாஜி அவர்களின் நீலவானம் தோல்வியை தழுவியது. 1966இல் வந்த எம்ஜிஆரின் அன்பேவா மாபெரும் வெற்றி. சிவாஜியின் மோட்டார் சுந்தரம் பிள்ளை அதுவும் வெற்றியை அடைந்தது. 1966இல் வந்த எம்ஜிஆரின் தாலி பாக்கியம் வெற்றி பெற்றது. சிவாஜியின் தாயே உனக்காக தோல்வியை தழுவியது. அதே 1966இல் எம்ஜிஆருக்கு பறக்கும் பாவை வெற்றி படமாக அமைந்தது. சிவாஜியின் செல்வம் தோல்வியை தழுவியது. 1966இல் எம்ஜிஆரின் தாய்க்கு தலைமகன் வெற்றி படம். சிவாஜியின் கந்தன் கருணை மாபெரும் வெற்றி பெற்றது. 1967இல் எம்ஜிஆர் அவர்களின் அரச கட்டளை வெற்றி படம். சிவாஜியின் தங்கை தோல்வியை தழுவியது. அதே போன்று அதே 67இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு விவசாயி வெற்றி படம். சிவாஜி அவர்களுக்கு ஊட்டி வரை உறவு மாபெரும் வெற்றி படம். 1968இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு காதல் வாகனம் வெற்றி படம். சிவாஜி அவர்களுக்கு எங்க ஊர் ராஜா மாபெரும் வெற்றி பெற்றது. 1969இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு அடிமைப்பெண் வெற்றி படம். சிவாஜி அவர்களுக்கு காவல் தெய்வம் தோல்வியை கொடுத்தது. அதே 69இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு நம் நாடு, சிவாஜி அவர்களுக்கு சிவந்த மண் இரண்டுமே வெற்றி படம்.
1970இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு மாட்டுக்கார வேலன், சிவாஜி அவர்களுக்கு எங்க மாமா இரண்டுமே வெற்றி படம். 1971இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு நீரும் நெருப்பும், சிவாஜி அவர்களுக்கு பாபு இரண்டும் வெற்றி பெற்றன. 1972இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு நல்ல நேரம், சிவாஜி அவர்களுக்கு ஞான ஒளி இரண்டுமே வெற்றி படம். 1974இல் எம்ஜிஆர் அவர்களுக்கு உரிமை குரல், சிவாஜி அவர்களுக்கு அன்பை தேடி தோல்வியை கொடுத்தது. உரிமை குரல் மாபெரும் வெற்றியடைந்தது. இப்படி இருவரின் படங்களும் ஒன்றுக்கொன்று மோதும்போது அதிகபட்சம் எம்ஜிஆர் அவர்களுக்கே வெற்றியை கொடுத்தன. இருவருக்கும் சினிமாவில் தான் போட்டியை தவிர நிஜ வாழ்வில் இருவரும் நல்ல நண்பர்கள்.